கிறிஸ்து இயேசுவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவருடைய திருத்தலத்தின் 131வது ஆண்டு பெருவிழாவை பக்தியோடு கொண்டாட இங்கு வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது அன்பு கலந்த மகிழ்ச்சி நிறைந்த திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு இருதய ஆண்டவர் தம்முடைய கைகளை உயர்த்தி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. திரு இருதய ஆண்டவர் தம்முடைய கைகளை அகல திறந்து தம்முடைய அன்பு அரவணைப்புக்குள் உங்களை வைத்து எல்லாவித தீமைகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் கவலையிலிருந்தும் உங்களை விடுவித்து என்றும் பாதுகாத்தருள்வாராக. இன்னும் சிறப்பாக இன்று நாம் மறையுரையில் சிந்திக்கவிருப்பது போல இதய அன்பில் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் வாழுகின்ற வரத்தை அருள்வாராக. அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இரண்டு பகுதியாக இன்றைய மறையுரையை பிரிக்கலாம். வாசகங்களும் அப்படித்தான் இருக்கின்றன. முதல்ல இயேசுவின் அன்பை பற்றிய அழகான விரிவான விளக்கம் இன்றைய முதல் வாசகத்திலே கொடுக்கப்படுகிறது. இயேசுவினுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு? மந்தையை தேடிச் சென்று பாதுகாக்கும் அன்பு. அவரே தேடிச் செல்கிறார். காணாமற் போன ஆட்டை தேடிச் சென்று பேணி காக்கும் அன்பு. பல்வேறு நாடுகளில் சிதறி கிடந்த இஸ்ராயேல் மக்களை கூட்டிச் சேர்த்து அவர்களின் சொந்த நாட்டிற்கு அழைத்து வந்த அன்பு. நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அந்த மந்தையை, இஸ்ராயேல் என்னும் மந்தையை மேய்த்திட்ட அன்பு.
மந்தையை மேய்த்து இளைப்பாறச் செய்யும் அன்பு, காணாமற் போனதை தேடி அலையும் அன்பு, அலைந்து திரிவதை திரும்ப கொண்டு வரும் அன்பு, காயப்பட்டதற்கு கட்டுப்போடும் அன்பு, நலிந்தவற்றை திடப்படுத்தும் அன்பு, இறுதியாக நீதி வழங்குகின்ற அன்பு. இப்படி பல்வேறு அன்பின் பரிமாணங்களை இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வாசகம் விரிவாக சொல்லுகிறது. நம்மை நேசிக்கின்ற இதய ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டது என்பதை விரிவாக சொல்லுகின்றது. இன்றைய நற்செய்தி இந்த விவரிப்பை தொடர்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதிலே நாம் பார்க்கிறோம், பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவு அருந்தும் அன்பு, காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் எனவே மகிழ்ந்த அன்பு, மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து மிகுதியான மகிழ்ச்சி கொள்ளும் அன்பு. இப்படி விவிலியம் முழுவதிலும் இறைவனுடைய அன்பு எவ்வாறு இயேசுவினுடைய வாழ்விலே வெளிப்படுகிறது என்பதை நாம் தெளிவாக பார்க்க முடியும். மொத்தத்தில் சொல்லப்போனால், ஒரு நல்ல ஆயன் தன் மந்தையின் மீது எவ்வளவு கரிசனை, அக்கறை, அன்பு கொண்டிருப்பாரோ அத்தனையையும் உள்ளடக்கிய ஒரு அன்பைத்தான் இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற நாம் அனைவரும் சுவைத்து மகிழ்கின்றோம். நாம் ஒவ்வொருவருக்கும் இதய ஆண்டவர் பொதுவிலே குழுமமாக மட்டுமல்ல, தனித்தனியாக ஏதாவது ஒரு வகையிலே தம்முடைய அன்பை பொழிந்து அதை சிறப்பாக நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், எத்தனையோ நன்மைகளை செய்து நாம் அவருக்கு என்றும் உகந்த பிள்ளைகளாக, அன்பு பிள்ளைகளாக இந்த உலகிலே வாழ வேண்டும் என்பதையும் அவர் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இந்த மகிழ்ச்சியான வேளையிலே நாம் அனைவரும் திரு இருதய ஆண்டவர் நமக்கு தனிப்பட்ட முறையிலே நம்முடைய குடும்பத்திலே எவ்வாறு பல்வேறு அதிசயங்கள் அற்புதங்கள் செய்து நம்மை இதுவரை சிறப்பாக வழிநடத்தி வந்திருக்கிறார் என்பதை சிறிது சிந்தித்து பார்த்து அந்த இதய ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்ற நேரம் இது. நன்றி சொல்வது மட்டுமல்ல, நம்முடைய அன்பை அவருக்கு வெளிப்படுத்துகின்ற மகிழ்ச்சி நிறைந்த தருணமாக இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது பகுதியாக எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் இந்த உலகிலே வாழ்கிறோம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது என்று இந்த விழா நமக்கு தெளிவாக நினைவூட்டுகிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த 2025ஆம் ஆண்டை யூபிலி ஆண்டாக அறிவித்தார். அந்த யூபிலி ஆண்டினுடைய விருது வாக்கு எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நாம் அனைவரும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இணைந்து பயணம் செய்ய வேண்டும் என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இந்த கொண்டாட்டம் எப்படி பொருள் உள்ள முறையிலே அமைய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக ஒரு சிறிய ஆணை மடல் வெளியிட்டார். அதனுடைய பெயர் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. ரோமையர் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வசனம்தான். 5ஆம் அதிகாரம், ரோமையர் திருமுகம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். அந்த எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது என்று. எதிர்நோக்கு என்றால் என்ன? இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் ஆபிரகாமினுடைய எடுத்துக்காட்டை கொண்டு நமக்கு தெளிவுபடுத்துகிறார் என்று சொல்லலாம். ஆபிரகாமுக்கு அழைப்பு வந்தது, உன்னுடைய நாட்டையும் வீட்டையும் விட்டு நான் காட்டுகின்ற நாட்டுக்கு வா, உனக்கு ஒரு வாரிசை கொடுப்பேன், உன்னை பெரிய இனத்துக்கு தந்தையாக மாற்றுவேன் என்று அவருக்கு வாக்குறுதி கொடுக்கிறார். இந்த வாக்குறுதி அவருக்கு கொடுக்கப்பட்ட போது தொடக்க நூல் 12ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கின்றோம், அவருக்கு வயது அவருக்கு வயது 75. 75 அவருக்கு. சாராவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். ஆனா ஊரறிந்த மலடி, பிள்ளை பெறாத ஒரு அம்மையார். இப்படிப்பட்ட நிலையில் அந்த தம்பதியருக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. உன்னை பெரிய இனத்திற்கு தந்தையாக மாற்றுவேன் என்று. ஆபிரகாம் நம்பினார். ஆபிரகாம் முழு இதயத்தோடு நம்பினார் என்று சொல்லப்படுகிறது. நம்புவதற்கு இடமே இல்லை. பவுலடியார் தெளிவாக அதை சுட்டி காண்பிக்கின்றார். நம்புவதற்கு இடமே இல்லை. ஏன் இடம் இல்லை? இருவரும் செத்தவர்கள் போல இருக்கின்றார்கள். ஒரு புதிய உயிருக்கு வாழ்வு கொடுக்க முடியாத ஒரு நிலை. அப்படிப்பட்ட இருவரிலிருந்து ஒரு புதிய உயிர், ஒரு புதிய இனம், ஒரு புதிய வாரிசு தோன்றுவதற்கு கடவுள் அங்கே தமது அருளை பொழிந்து அதை செய்து முடிக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். உன் வழிமரபினர் எண்ணற்றவராய் இருப்பர் என்றும் அவருக்கு சொல்லப்பட்டது. இக்கூற்று நிறைவேறும் என்னும் எதிர்நோக்குக்கு இடமே இல்லாதது போல் தோன்றினும், அளந்து போடுறார் பவுலடியார். எதிர்நோக்குக்கு இடமே இல்லாதது போல், எதிர்நோக்குக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லலை. நம்முடைய பார்வையில இடமில்லை, ஆனால் கடவுளுடைய பார்வையிலே அங்கே இடம் இருக்கிறது. எதிர்நோக்குக்கு இடமே இல்லாதது போல் தோன்றினும் அவர் எதிர்நோக்கினார், தயங்காமல் நம்பினார். அதை திரும்பவும் அந்த காரணத்தை சொல்றார். ஏன் எதிர்நோக்குக்கு இடமே இல்லை? தமக்கு ஏறத்தாழ 100 வயது ஆகிவிட்டதால், ஈசாக்கு பிறந்தபோது ஆபிரகாமுக்கு வயது 100. வாக்குறுதி எப்போ கொடுக்கப்பட்டது? 75ல. 25 ஆண்டுகள் காத்திருப்பு பட்டியலில் அவர் இருக்க வேண்டி இருந்துச்சு. அப்ப எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் பாருங்க. ஆனா அடிக்கடி கடவுள் அவருக்கு தோன்றி வாக்குறுதியை புதுப்பிக்கின்றார், உறுதி செய்கின்றார். ஆனா இருந்த போதிலும் 25 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டி இருந்தது. அதைத்தான் சொல்லுகின்றார். தமக்கு ஏறத்தாழ 100 வயது ஆகிவிட்டதால் தமது உடலும் சாராவுடைய கருப்பையும் செத்தவை போல் ஆற்றலற்று போய்விட்டதால் அவர் அப்படி ஆகிய போதும் கூட அவர் நம்பிக்கை தளரவில்லை. கடவுளின் வாக்குறுதியை பற்றி ஐயப்படவே இல்லை. நம்பிக்கையில் அவர் மேலும் வலுப்பெற்றார், கடவுளை பெருமைப்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் எதிர்நோக்கு. கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆனால் எல்லாமே இரவோடு இரவாக நாம் நினைப்பது போல் உடனடியாக நடந்து விடுவதில்லை. கடவுளுக்கென்று ஒரு குறித்த நேரம் இருக்கிறது. அந்த காலத்தின்படி, அந்த திட்டத்தின்படிதான் எல்லாம் நடக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டு அந்த இறை அருளின் காலத்திற்காக காத்திருக்கக்கூடிய அந்த பொறுமை, அதுதான் எதிர்நோக்கு. வாக்களித்து விட்டார் ஆண்டவர், வாக்குறுதி மாறாதவர், தவறாதவர். எனவே அதை நிறைவேற்றுவார். ஆனால் எப்ப எப்படி நமக்கு தெரியாது. இறைவன் கண்டிப்பாக செய்வார். அந்த நேரத்திற்காக காத்திருப்பது இதுதான் எதிர்நோக்கு என்று நாம் சொல்லலாம். அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, திரு இருதய ஆண்டவர் புனித மர்கரேத் மரியம்மாள் வழியாக எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். குறிப்பாக 12 வாக்குறுதிகள். ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? 12 வாக்குறுதிகள் மார்கரீத் மரியம்மாள் வழியாக நமக்கு அருளப்பட்ட வாக்குறுதிகள். அதில் முதலாவது என்ன அப்படின்னா, அவரவருடைய வாழ்க்கை நிலைக்கு தேவையான எல்லா வரங்களையும் அளிப்பேன். அவரவருடைய, நம் ஒவ்வொருவருடைய, ஏன்னா உங்களுக்கு தேவைப்படுவது அடுத்தவருக்கு தேவைப்படாமல் இருக்கலாம் இல்லையா? ஒவ்வொருவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், வெவ்வேறு தேவையில் இருப்பவர்கள். எனவே அவரவருக்கு அவரவருடைய வாழ்க்கை நிலைக்கு தேவையான எல்லா வரங்களையும் அளிப்போம் என்று சொல்லுகின்றார். இப்படி 12 வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நம்முடைய அந்த கையேட்டிலும் அது தரப்பட்டிருக்கிறது. ஆனால் இதைவிட என்னுடைய பார்வையில் இதைவிட அடிப்படையானது, முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த திருத்தலத்தினுடைய ஒரு விருது வாக்காக ஒன்று இருக்கிறது. அது என்ன? என் இதய அன்பில் நிலைத்திருந்தால் எல்லா நன்மைகளும் நடக்கும், கைகூடும் என்பதுதான். எமது இதய அன்பில் நிலைத்திருந்தால் எல்லா நன்மைகளும் பெறுவீர்கள். இது ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி. அந்த வாக்குறுதி கண்டிப்பாக நிறைவேறும். ஆனால் நாம் நினைக்கிற நேரத்திலே நாம் எண்ணுகின்ற முறைப்படி அது நடக்காது. கடவுளுடைய திட்டப்படி எல்லாம் நடக்கும். எனவே காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆபிரகாம் எவ்வாறு 25 ஆண்டுகள் காத்திருந்தாரோ, எதிர்நோக்கோடு காத்திருந்தாரோ, அசையாத உறுதியோடு காத்திருந்தாரோ, அத்தகைய உறுதியோடு நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அப்பொழுதுதான் நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இந்த உலகிலே பயணிக்க முடியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய எதிர்நோக்கு பற்றி அவர் கொடுக்கின்ற அந்த ஒரு விளக்கத்தோடு என்னுடைய மறையுரையை முடிக்க விரும்புகிறேன். எதிர்நோக்கு என்றால் என்ன? நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டும் அன்பினால் வளர்த்தெடுக்கப்பட்டும் வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல உதவும் உந்து சக்தி தான் எதிர்நோக்கு என்று சொல்லுகின்றார். நமக்கு தெரியும், பவுலடியார் சொல்லுகிறார், கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நம்பிக்கை, அன்பு, எதிர்நோக்கு ஆகியவை நிலையானவை. ஆனா எனவே அவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. திருத்தந்தை பிரான்சிஸ் அழகாக அந்த தொடர்பை காட்டுகிறார். நம்பிக்கையை அடித்தளமாக கொண்டும் அன்பினால் வளர்த்தெடுக்கப்பட்டும் வாழ்க்கையிலே முன்னேறி செல்வதற்கு உதவும் உந்து சக்தி தான் எதிர்நோக்கு என்று சொல்லுகின்றார். இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில இந்த உந்து சக்தி கிடையாது. முன்னேறி செல்வதற்கான வழி தெரியவில்லை, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அப்படியே உட்கார்ந்து விடுகின்ற, விரக்தி அடைந்து வாழ்வின் விளிம்புக்கே தள்ளப்படுகின்ற மக்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். நம்மிலும் பலர் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லுகின்ற இந்த கருத்தை நினைவு கூற வேண்டும். வாழ்க்கையில் முன்னேறி செல்ல உந்து சக்தியாக உதவும் எதிர்நோக்கு. இத்தகைய எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் வாழ வேண்டும். அது முக்கியம். திருஹிருதய ஆண்டவருடைய அன்பை சுவைத்து மகிழ்ந்த நாம் அந்த எதிர்நோக்கோடு வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, நம்மை சுற்றி எத்தனையோ பேர் இந்த எதிர்நோக்கே இல்லாமல் வாழ்கின்றார்கள். அத்தகைய மக்களுக்கு இந்த உந்து சக்தியை கொடுக்கின்ற கருவிகளாக நாம் விளங்க வேண்டும் என்பதையும் இந்த கருத்தானது தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரரே, இந்த யூபிலி ஆண்டுக்காக நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த யூபிலி ஆண்டு வழியாக எதிர்நோக்கை நமக்கு கொடையாக கொடுத்திருக்கும் அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அந்த எதிர்நோக்கு என்னும் உந்து சக்தியை நாம் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே நம்பிக்கையோடு முன்னேறி செல்வதோடு அன்பினால் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்வை ஆண்டவர் நம் அனைவருக்கும் தந்திடுமாறு மன்றாடுவோம். ஆமென்.